நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது ஒரு நாலஞ்சு நாளாக ரிதன்யா பற்றி தான் சோஷியல் மீடியாவில் எல்லா நியூஸும் அவங்கள பற்றி தான் முக்கியத்துவமாக இருக்குது. ரிதன்யா பண்ணுறத அவங்க அம்மா அப்பா மட்டும் ஏற்றுக்க முடியல, நம்ம பார்க்குற எல்லாருக்குமே அதை ஏற்றுக்க முடியல. அவ்வளோ சோகமாக இருக்குது. அந்த ஆடியோ கேட்டால் நம்மளோட மனசில் அவ்வளோ ஒரு கஷ்டம் வந்து அந்த ரிதன்யா வந்து பண்ணது வந்து கரெக்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே இதுக்காக பயந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது எல்லாருமே இறந்துட்டாங்கன்னா அப்போ நம்மளோட பூமியே மயான பூமியாக தான் இருக்கும். அவங்க வந்து சாவறதெல்லாம் கோழைத்தனன்றாங்க. ஆனால் சாவறதுக்கு ரொம்ப தைரியம் வேணும். இந்த சின்ன வயசில் சூசைட் பண்ணிக்கிறதுக்கும் ஒரு தைரியம் வேணும். அந்த மாதிரி தைரியம் அவங்களுக்கு வந்திருக்கு. அப்படி வரும்போது அந்த தைரியத்தை அவங்க வந்து உயிர் வாழ்கிறதுக்கு எடுத்திருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஒன் not ஃபைவ்க்கு பண்ணியிருந்தா கூட அவங்க பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடச்சிருக்கும். இப்போ வந்து அந்த அவங்களோட ஹஸ்பண்டை வந்து அவங்க வாக்குமூலம் கொடுத்தாங்க, இதை போலீஸில் கொடுங்க அப்படின்னு. நீங்கள் ஒரு தேவதை மாதிரி இருக்கிற அந்த பொண்ணுக்கு இத்தனை பவுன் நகை, அவ்வளோ விலையுயர்ந்த காரை கொடுத்து அனுப்பும்போது அந்த தேவதையே வச்சு வாழ தெரியாத அந்த நாதாரி நாய் போலீஸ் ஸ்டேஷனில் அவங்களுக்கு தர குட் அவன் பண்ண குற்றத்துக்காக தர தண்டனையால் அவன் திருந்துவானா? அவங்களுக்கு இவ ரிதன்யா வந்து அவங்க மாமியார் குடும்பத்துக்கே தண்டனை தரவே இல்லை. அவங்க அவங்க முழுக்க முழுக்க அவங்க அம்மா அப்பாவை நினைக்கவே இல்லை. அவங்க அம்மா அப்பாவுக்கு தான் தண்டனை. நீ ஒரு நாளில் அவங்க விஷம் குடிச்சு இறந்துட்டாங்க. ஆனால் அவங்க அம்மா சோஷியல் மீடியாவில் அந்த நியூஸ் எடுத்து அப்படி அழறாங்க. அவங்களோட அடி மனசுலேருந்து வர அந்த வேதனை வார்த்தையை கேட்கும்போது என்ன மாதிரி இருக்கிற ஒவ்வொரு அம்மாவுக்கும் அவங்க அவங்க பொண்ணை நினச்சி அப்படி ஒரு ஃபீல் பண்ணுற அளவுக்கு அவங்களோட அழுகை இருக்குது. இவங்க ரிதன்யா கொடுத்த ரிதன்யா வந்து அவங்கள அந்த அவங்க வீட்டுக்கார் வீட்டுக்கு தண்டனை கொடுத்ததா நினச்சிருக்காங்க. கண்டிப்பாக இல்லை. அவங்க என்ன இருக்கும்போதே உன்னோட அன்பாக வாழ துப்பில்லாத நாய்ங்க, நீ இறந்துட்ட பிறகு இல்லை ஏதோ போயிட்டு இதுக்கான தண்டனையை அனுபவிச்சுட்டு வந்த பிறகு கூட உன்னை பற்றி நினைப்பாங்களா? கண்டிப்பாக ஒரு காலமும் நினைக்க மாட்டாங்க. அப்படி ஒரு காலமும் நினச்சிருந்தாங்கன்னா உன்னை வந்து அன்பாக வச்சுருப்பாங்க. நீங்கள் ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைங்களுக்கும் நான் ஏன் இந்த பதிவை சொல்கிறேன்னா, எவ்வளோ சோஷியல் மீடியா பார்த்துட்டீங்க, பட் என்னோடய பதிவை பார்க்குற ஒரே ஒரு பெண் பிள்ளை சிந்திச்சா கூட எனக்கு சக்ஸஸ் தான். அதனால தான் இந்த பதிவை போட்டிருக்கேன். இப்போது பதினெட்டு வயசில் கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் நல்லா மெச்சூர்டு ஆன பிறகு தான் இருபத்தி ஏழு வயசில் மேரேஜ் பண்ணுறாங்க. மெச்சூர்டு பாப்பா, உங்களுக்கு மெச்சூர்டு நல்லாவே தெரியும். அப்போது நீங்கள் இறந்துட்டா கஷ்டப்படுற ஒரே ஜீவன் உங்கள் அம்மா அப்பா. அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியுமா? ஒரே நாள் நீங்கள் விஷம் குடித்து இறந்துட்டீங்க. தினம் தினம் அவங்க விஷம் குடித்தா கூட உங்களோட ஞாபகத்தை மறக்க முடியுமா? ம் உங்கள் தம்பி பறந்து வந்து உங்களுக்காக அவ்வளோ அழுதுருக்காங்க உங்கள் சகோதரர். அப்போ அந்த பாசத்துக்கு என்ன பண்ண முடியும்? இவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கு தான் நீங்கள் நீங்காத வலியை கொடுத்துட்டு போயிட்டீங்க. எந்த பெண் பிள்ளைக்கும் மேரேஜ் ஆகி இந்த மாதிரி ஒரு பிரச்சனைனா தைரியமாக முடிவு எடுங்க.
இவங்க கூட வாழணும், கடைசி வரைக்கும் வாழணும், அந்த காலம்லாம் போயிடுச்சு. நல்ல கணவன் கிடச்சா அவங்க கூட கடைசி வரைக்கும் கண்டிப்பாக வாழுங்க. நிறைய பெண்கள் வந்து தப்பாக போகிற பெண்களுக்கு தான் அந்த இதுவெல்லாம் த தகும். நீங்கள் வந்து அம்மா அப்பா பார்த்து மேரேஜ் பண்ணியிருக்கீங்க. எழுபத்தஞ்சு எழு எழுபது எழுபத்தஞ்சு நாளில் உங்களை இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் உருவாக்கியிருக்கிற ஒரு கணவன் அவன் நல்ல கணவனாக இருக்க முடியாது. அந்த மாதிரி கணவன் கண கணவன் வந்து கெட்ட கணவனாக நம்மளுக்கு அமைஞ்சிச்சுன்னா அதிலே தான் நம்ம சுரண்டு சுரண்டு செவுத்துக்குள்ளேயே இருக்கணும்னு அவசியமே கிடையாது. வாங்க, வெளியே வாங்க. இப்போ நீங்கள் இறந்துட்டீங்க, இந்த நியூஸ் ஃபுல்லாக பார்த்துட்ருக்கோம். ம் ஓகேங்களா? நீங்கள் வந்து முடிவெடுத்து வெளியே வந்து அதுலேருந்து விலகி வந்தால் மற்றவன் சொல்லுவான், போனவன் சொல்லுவான், அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. உங்கள் ஃபேமிலியை கன்வின்ஸ் பண்ணி நீங்கள் உங்களோட இதுவை சொல்லியிருக்கலாம். அப்படி இல்லையா, இவ்வளோ சாகிறதுக்கு துணிச்சலாக முடிவெடுத்த நீங்கள் அந்த ஒன் not ஃபைவ்க்கு பண்ணியிருந்தா கூட அவங்க வந்து என்ன விசாரிச்சிருப்பாங்க, கொஞ்சம் நம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையிலேருந்து ஒரு ரிலீஃப் கிடச்சிருக்கும். எந்த பெண் பிள்ளைங்களும் நீங்கள் இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களை பெற்ற அம்மா அப்பாவை நினைங்க, அவங்களோட கஷ்டத்தை நினைங்க. நீங்கள் இறந்துட்ட பிறகு அவங்களோட வடிக்கிற கண்ணீர் ரத்த கண்ணீரை விட ரொம்ப மோசமாக இருக்கும். நீங்கள் இறந்து நாலஞ்சு நாள் ஆகுது. இதை பார்க்குற அவங்களுக்கு, நாங்கள் பார்க்குற ஒரு அத்தா ஒரு பெண்ணோட தாயை நான் சொல்கிறேன், எனக்கு இதை பார்க்குறச்ச அவ்வளோ வேதனையாக இருக்குது. முதல் நாள் பார்த்துட்டு நான் பாதி ஆடியோ தான் கேட்டேன், கட் பண்ணிட்டேன். அப்புறம் ரெண்டாவது நாள் பார்த்தேன், அப்போ கொஞ்சம் ப முக்கால்வாசி ஆடியோ கேட்டு எனக்கு மனசே இல்லை. அப்போது குழந்தைங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்தா இது மாதிரிலாம் வருமா அப்படின்னு ஒரு பயம் நம்மளுக்குள்ளே வருது. அதனால பெண் பிள்ளைகள் நீங்கள்லாம் வந்து தைரியமாக இருக்கணும். உங்களை பெற்ற அம்மா அப்பா உங்களை விட்டு இருக்க முடியுமா? அதை யோசித்து பார்த்துருக்கலாம்ல. அவன் இருக்கிறான், அவன் இல்லைன்னா போட்டோம், நீ வந்துடலாம்ல, வீட்டுக்கு வந்து உங்கள் அம்மா அப்பா கூட உங்கள் விஷயத்தை சொல்லி எடுத்து இருக்கலாம். இப்போ இருக்கிற பசங்கள்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. இந்த வாழ்க்கை சரியில்லையா, உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அனு அமைச்சிக்கலாம். அதுக்கு உங்கள் அம்மா அப்பா ஒரு காலமும் இது பண்ண மாட்டாங்க. நம்மளை எதுனா சொல்லிடுவாங்க, நம்ம இப்படி தான் வாழணும்னு. எவ்வளோ எவ்வளோ நாளுக்கு முன்னாடி இது மாதிரி இருந்தாங்க. இன்னமும் இது மாதிரி நினச்சி நீங்கள் இறந்தது ரொம்ப மறக்க முடியாத வலியை ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்க. உங்கள் மாமனார் மாமியார் உங்களோட புருஷன் இதுக்கு இதுக்காக என்ன ஒரு ஒரு எவ்வளோ நாள் ஜெயிலில் இருப்பாங்க? இருந்துட்டு வந்த பிறகு அவனோட வாழ்க்கையை அவன் வாழ போகிறான். நீங்கள் தான் போயிட்டீங்க. அதனால் நான் சொல்கிறது என்னென்னா, பெண் பிள்ளைகள் யாருமே ரொம்ப மெச்சூர்டாக இருக்கிறீங்க. இப்போ இருக்கிற பெண் பிள்ளை ஒரு சிலர் இது மாதிரி பண்ணுறாங்க. அந்த மாதிரி பெண் பிள்ளைகள்லாம் இப்படி பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்னா பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்கள். பேரண்ட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல முடிவு தான். எந்த பேரண்ட்ஸுமே நம்ம குழந்தைங்க இறந்து போயிடணும், அவங்க கூட தான் வாழணும்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஓப்பனாக சொல்ல பழகுங்க. எதுவாக இருந்தாலும். இப்போ நீங்கள் இறந்துட்ட பிறகு ஒரு ஒரு நியூஸ் வருது, ஒரு ஒரு நியூஸ் கேட்கும்போது அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும்.
அதனால் இந்த பதிவை பார்க்குற எத்தனை பெண் பிள்ளைங்க பார்க்குறீங்களோ அதில் ஒரு பெண் பிள்ளைன்னா இந்த பதிவில் நான் சொல்கிற வழியை உணருங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பாக அது எங்கே சொல்யூஷன் கிடைக்குமோ அங்கே சொல்லுங்கள். துணிஞ்சு வெளியே வந்து நின்று வாழ்க்கையை எதிர்த்து போராடுங்க. இப்படி தான் வாழணும், இங்கே தான் இருக்கணும், இறந்து போகணுன்றது சொல்யூஷனே கிடையாது. ப்ளீஸ்ப்பா, இருக்கிற பொம்பளை பசங்க அத்தனை பேருக்கும் நான் ஒரு அம்மாவாக சொல்கிறேன், யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் வெளியே வந்து எதிர்த்து நின்று போராடி வாழ பழகுங்க. உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். அக்கம் பக்கம் மற்றவங்கள பற்றி யோசிச்சிங்கன்னா நம்மளோட வாழ்க்கையே இருக்காது. உங்கள் வாழ்க்கை உங்களுக்குப்பா, நீங்கள் வாழ வாழ பழகுங்க. மற்றவங்கள பற்றி யோசிக்காதீங்க. Okay, thank you friends.